Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிண்டல்கோ இண்டஸ்ட்ரீஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 735 அப்படின்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 599 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 28 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. 23 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 60.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 10.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Q பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 370 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 130 கோடி ரூபாய்க்கு மேல, 160 170 கோடி ரூபாய் கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு. இதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 80 பைசா குறைஞ்சு 16.60ன்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, என்னதான் இபிஎஸ் லெவல் போன குவார்டரை காட்டிலும் 80 பைசா குறைஞ்சிருந்தாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்னும் வந்து பாசிட்டிவா, அதாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் மெயின்டைன் ஆகுதுங்கிறது நம்ம கவனிக்க வேண்டியது. இது ஏன் குறைஞ்சிருந்தாலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆனது 10.4, இன் ஆனது 16.6. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆக போறது 14.1. இனிமே இன்னும் வந்து நிச்சயமா 14.1க்கு மேல எடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, 15க்கும் மேல எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. அது எப்படிங்கிறத நம்ம எக்ஸல்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.63% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.54% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆயிருச்சு.
இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸலில் இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ், புக் வேல்யூ 512.50ன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் 846. இப்போ வந்து fair price ratio, fair price and current price ratio பார்த்தோம்னா 0.7 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 48ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் 16ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 62.10, அதோட நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு அதாவது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 15.53. இப்போ இந்த இடத்துல எக்ஸிட் ஆக போகிறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 14.10 எக்ஸிட் ஆக போகுது. அப்போ இன் வந்து 15.50க்கு மேலே ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதாவது 14.10ங்கிறது மேண்டேட்ரி. அதுக்கு மேலே எடுக்கணும்னா எஸ்டிமேஷனுக்கு, அதாவது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகணும்னா எஸ்டிமேஷனுக்கான 15.50க்கு மேலே வரணும். அது மாத்திரம் இல்லை, Q3யோட ரிசல்ட்டை இபிஎஸ் ரிசல்ட்டை 16.60ங்கிறதையும் தாண்டி மேலே போகணும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப் ட்ரெண்டுக்கு லீட் எடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் நம்ம நம்புறதுக்கான இடம் இருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ இது வந்து 1 இயருக்கு நம்ம வந்து 5 குவார்டர் நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த 5 குவார்டர் எஸ்டிமேட் பண்றோம். அந்த 1 இயருக்கு நமக்கு இதுல வரும். இப்போ நம்ம ஒவ்வொரு குவார்டருடைய ரிசல்ட்டையும் நம்ம ஃபீட் பண்ணும்போது நம்மளுடைய ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ்ல நமக்கு வந்து என்னென்ன மாதிரிலான சேஞ்சஸ்லாம் கிடைக்குதுங்கிறது தான் மெயின் தான் இதுல நமக்கு பார்க்கக்கூடியது. இப்போ இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்போ இருக்கக்கூடியது மார்ச்சோட குவார்டர் வரும்போது டிடிஎம் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஆவரேஜை மீட் பண்ணினாங்களே டிடிஎம் 63.50ன்னு வருது. அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் குவார்ட்டர், அதாவது Q1 next இயருக்கு, அதாவது ஜூன் மாசத்துக்கான அந்த குவார்ட்டர் வரும்போது இதோட டிடிஎம் இந்த ஆவரேஜ் இதுல வரக்கூடிய ஆவரேஜை மெயின்டைன் பண்ணாங்கனாலே 65.60ன்னு கிடைக்குது. அதுக்கு அடுத்து அவங்க ஆவரேஜை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இது செப்டம்பர் குவார்டர் ஆவரேஜை மெயின்டைன் பண்றாங்கன்னா 64ன்னு இந்த இடத்துல குறையுது. அப்ப இது வரைக்கும் நமக்கு ஆவரேஜை மெயின்டைன் பண்ணினா நமக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஆவரேஜை மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க அது டிக்ரீஸ் ஆகுதுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இதை பார்க்கும்போதே அவங்க ஆக்சுவல் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே ஃபீட் பண்ணாங்கன்னா எவ்வளவு தூரத்துக்கான இன்க்ரிமெண்டல் ஆர்டர் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மந்த் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மந்த் இந்த குவார்டரோட வரைக்கும் அப்படிங்கிறது நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் ஒவ்வொரு குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட்டை போடும்போதும் இதுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்க முடியும். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு குவார்டர் 2 குவார்டருக்கு முன்னாடியே இதுல வந்து அடுத்தடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்மளால ஒரு புரிதலுக்குள்ள கொண்டு வர முடியுங்கிறது நம்மளுடைய பார்வை. இது சம்பந்தமா நமக்கு அதுக்கு தான் இந்த எக்ஸல் ஷீட்டு. இது சம்பந்தமா நம்ம ஒரு லேர்னிங் வீடியோ வேணும்னாலும் நம்ம போடலாம்.
இப்போ நமக்கு வந்து இதில் கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்களை வச்சு நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இவன் இந்த ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த ஏரியாக்குள்ள சுத்திட்டு இருக்கிறான்னா 660 பிரேக் பண்ணி போகும்போது கொஞ்சம் புல்லிஷ் ட்ரெண்டை நம்ம ஒரு கொஞ்சம் பெரிய லெவல்ல ஏறுறதுக்காக, அதாவது பெரிய லெவல்ல எதிர்பார்க்கலாம், கொஞ்சம் பெரிய லெவல்ல எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல வந்து கீழே போய் வந்து இந்த டவுன் ட்ரெண்ட் பெர்சிஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும் அது மிட் பாயிண்டான 618 மேலே உடைச்சு ஒரு புல்லிஷ் கன்ஃபர்மேஷன் கேண்டில் இருந்துச்சுன்னா மேலே போவான்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை இன்னும் அவன் மேலேயே உடைக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னா கீழே தான் சுத்துறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து 510, அதுக்கும் கீழே வந்தா 420, 420லேருந்து 427 இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய ப்ரைஸ். மாறா இவன் வந்து மிட் பாயிண்ட்டை உடைச்சு 618ங்கிறத உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணினா அப்படின்னு சொன்னா கவனிக்க வேண்டிய ப்ரைஸஸ் வந்து 727, அதுக்கப்புறம் 997, இதோட ரெண்டுத்தோட மிட் பாயிண்ட் 862. இது நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டிய ப்ரைஸ். இது வந்து உடனே இந்த குவார்டருக்கே நடக்கணும்னு சொல்லலை, இது கப்புள் ஆஃப் குவார்டர்ஸ், அதாவது சப்சிக்வெண்ட் குவார்டர்ஸ்ல ஒரு 1 இயர் அந்த மாதிரியோ இந்த மாதிரி ஒரு லாங் டேர்ம் தான் வச்சுக்கோமே, ஷார்ட் டேர்ம் கிடையாது நம்மளை பொறுத்த வரைக்கும். லாங் டேர்முக்குள்ள இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.